நம்ம சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஒரு மாசான அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி அவர்கள் வந்து தலைமறைவாயிட்டாருக்கா, இது வந்து எப்படி நல்லா இருக்குமா, ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிற ஒருத்தர் இந்த மாதிரி காரியத்தை செய்யலாமான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. என்ன இன்னைக்கு வந்து அண்ணன் என்ன ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னா, 3 மாவட்ட செயலர்களை வந்து அந்த நிர்வாக குழுவை வச்சு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, அந்த 3 மாவட்ட செயலாளர்களுமே யார் அப்படின்னா, நம்ம புஸ்ஸி ஆனந்திற்கு எதிரானவர்கள், அண்ணன் விஜய் அவர்களுடைய தந்தையார் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களோட ஆதரவாளர்களை வந்து அண்ணன் நியமிச்சிருக்காரு. இது வந்து கண்டிப்பா புஸ்ஸி ஆனந்தோட எதிர்ப்பாளர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கட்சிக்குள்ள டிவிகே கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு சலசலப்பு இருக்கு அப்படின்னா காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்தோட எதிர்ப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னொரு சைடு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்குமே எதிர்ப்பாளர்கள் இருக்க தான் செய்றாங்க. ஏன்னா அவர் போட்ட ஒரு ட்வீட் அந்த மாதிரி, ஏன்னா கிட்டத்தட்ட இளைஞர்களுக்கு மத்தியில வன்முறை தூண்டுற மாதிரி அண்ணன் ட்வீட்லாம் போட்டிருந்தாப்ல. அதுக்குமே நிறைய நம்ம சைட்ல இருந்தே வந்து ஒரு எதிர்ப்பா வீடியோலாம் போட்டிருந்தோம். இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல ஏன் இந்த வன்மம் இவங்களுக்கு இருக்கு அப்படின்றத எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இப்ப கரூர்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துருச்சு, தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது பொதுச் செயலாளர் அவர்கள் கூட இருந்து என்னதான் கேஸ்லாம் வரதாங்க செய்யும். இன்னைக்கு அரசியல் கட்சியில ஒரு பொதுச் செயலாளராக நம்ம பயணிக்கிறோம், இரண்டாம் கட்ட தலைவர்ல முக்கியமான இடத்துல இருக்கணும் போது இன்னைக்கு அவர் பொதுச் செயலாளர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அண்ணனோட காதுக்கு வந்தவனமாவே இருக்கு. இன்னைக்கு மதுரை பாரபத்தியில நடந்த மாநாடா இருக்கட்டும், விக்கிரவாண்டியில நடந்த மாநாடா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஊருக்குள்ள நிறைய போஸ்டர்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. தலைவர் அவர்களோட படத்துக்கு அதே சமமான அளவுல இன்னைக்கு பொதுச் செயலாளரோட படம் வைக்கப்படுது. அப்ப பொதுச் செயலாளரை தாண்டி தான் நம்ம தலைவரவே போய் பார்க்க முடியுதுன்னு சொல்லி ஏகப்பட்ட நிர்வாகிகள் செயலாளர்கள் வந்து கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு பொதுச் செயலாளர் வந்து தலைவரை சந்திக்கிறதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நம்மளுக்கு பார்த்திருப்போம். அதெல்லாம் இன்னைக்கு உடச்செறிகிற வகையில நீங்க எப்ப வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம், பொதுச் செயலாளர் இதுக்கு உங்களுக்கு முட்டுக்கட்டையா இருக்க மாட்டாரு, இதுக்குன்னே நாங்க தனி நிர்வாக குழுவை கூட்டி அதுக்கான ஒரு அப்டேட் கொடுத்துருக்கோம்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு நடக்க போறது தவெகவோட முக்கியமான முதல் நிர்வாக குழு. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா இது நடக்குதுன்றனால இனி அடுத்தடுத்து அண்ணன் எந்தெந்த மாதிரி ஊருக்கு வந்து பிரச்சாரம் பண்ண போறாங்க, எந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்க போறாங்க, எந்த மாதிரியான தேர்தல் அறிக்கைகள் வந்து ரெடி பண்ண போறாங்க, இன்னும் நிறைய வேலை கிடக்கு. ஒரு பூத் கமிட்டி மாநாடோட நிக்கிது, அடுத்தடுத்து வந்து இன்னும் தொடரணும், கட்சியில ஏகப்பட்ட வேலை பெண்டிங்ல கிடக்குன்றனால இந்த ஒரு நிர்வாக குழுன்றது கிட்டத்தட்ட பாராளுமன்றத்தில் நடக்கிற ஒரு பாராளுமன்ற கூட்டத்தொடரை விட அதிமுக்கியமா தமிழ்நாட்டில் பார்க்கப்படுது அப்படின்னா. ஏன்னா இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனலையும் இதுதான் ஹெட் நியூஸா போயிட்டு இருக்கு. சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து இப்போ போச்சு, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து கூட்டினாங்க பேசினாங்கன்றது அதை விட அதிக அளவில் இன்னைக்கு தாவேகாவோட நிர்வாக குழு கூட்டம்ன்றது இன்னைக்கு நடக்கிறத அதிகமாக பேசுறாங்க. என்னென்ன அப்டேட்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வருதுன்றதை நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க கமெண்ட் எதுனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.